இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு சமூக ஆர்வலர் திரு ராமன் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பத்தி நீங்க பேசுறீங்க. நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி சார் இருக்கு, அது உங்களுடைய கருத்து?
இந்த நாட்டினுடைய வளர்ச்சி அப்படி எடுத்தீங்கன்னா கல்வி, மருத்துவம், பொருளாதாரம், ஏற்றுமதி, இப்படி பல துறைகள் இருக்குது. உலகத்தோடு நம்ம போட்டி போட்டுட்ருக்கோம் எல்லாத்துலேயும். அதில் பல விஷயங்கள் நம்ம முன்னேறி இருக்கோம், சில விஷயங்கள் பின்தங்கி இருக்கோம். பட் இந்த நாட்டில் எல்லாமே முன்னேறிச்சான்னா கண்டிப்பாக அதுக்கு பதில் கிடையாது. எல்லாமே பின்தங்கிச்சானாலும் அதுக்கு பதில் கிடையாது. நம்ம இல்லை, எந்த நாடுமே அப்படிதான். உடனே எல்லாத்துலேயுமே நாங்கள் முழுமை அடைஞ்சிட்டோம்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த வகையில் இந்த நாட்டில் பல விஷயங்கள் வந்து முன்னேறி வந்திருக்கு, சில விஷயங்கள் இன்னும் பின்தங்கி இருக்கு, முன்னேற வேண்டி இருக்கு.
அப்போ நம்ம உலக நாட்டோட போட்டி போட்டுக்கிட்டு முன்னேறிக்கிட்டு தான் இருக்கோம், அப்படித்தானே சொல்ல வர்றீங்க?
ஆமாம், உலக நாட்டோட நம்ம போட்டி போட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம இல்லை, எல்லா நாடுமே வந்து உலகத்தில் ஒரு பெரிய நாடோட போட்டி போட்டால் தான் நம்ம முன்னேறவே முடியும். அதுதான் உண்மை. ஆனால் இதில் வருத்தம் அளிக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனி மனிதன் இந்த நாடு வந்து இந்த துறையில் வந்து முன்னேறி இருக்குன்னு சொல்லலாம், அந்த துறையில் முன்னேறி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை முன்னேறிக்கான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அது ஒரு கேள்விக்குறி தான்.
அப்போ தனி மனிதனுடைய வளர்ச்சி இல்லைன்ட்டு நீங்க எப்படி சொல்றீங்க மிஸ்டர் ராமன்?
சார், நான் இப்போ இதை எந்த சாராரை வைத்து சொல்லலை, என்னுடைய பார்வைக்கு தான் படுற விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். எப்படின்னா, இப்போவும் தேர்தல் வந்ததுன்னா பாருங்களேன், நாங்கள் இதெல்லாம் இலவசமாக கொடுத்தோம் அப்படின்வாங்க. அடுத்து நாங்கள் இதெல்லாம் இலவசமாக கொடுப்போம். அப்போ தனி மனித வாழ்க்கை எங்கே முன்னேறி இருக்கு? முன்னேறி இருந்தால் இது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
மக்கள் எல்லாரும் இலவசங்களை கொடுத்தா வாங்கிட்டு தானே இருக்காங்க மிஸ்டர் ராமன்.
<laughs> இப்போ நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க சார். இலவசத்தை கொடுத்தா வாங்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ முன்னேறலன்னு அர்த்தம். இலவசம் இன்னும் வாங்குற நிலைமையில தானே இருக்காங்க, வேணாம்னு சொல்ற நிலைமையில இல்லைல்ல. அப்போ நீங்க இன்னும் இலவசத்தை கொடுத்தா வாங்குவாங்க, அந்த கண்டிஷனை தான் எல்லாரையும் வச்சிருக்கீங்க. அப்போ ஒரு தனி மனிதன் முன்னேறல தானே அர்த்தம்.
இன்னும் இலவசங்களை மக்கள் கொடுத்தா வாங்குற நிலைமையில தான் இருக்காங்க, உண்மைதான். ஆனா மக்கள் அனைவரும் தன்னுடைய சொந்த காசுல லக்ஸரியான செல்போன்களை வாங்கிட்டு தானே இருக்காங்க மிஸ்டர் ராமன். அதை பத்தி உங்க கருத்து என்ன?
பணம் கொடுத்து வாங்குறாங்கன்றது லக்ஸரிலாம் சொல்ல முடியாது, வாங்க வைக்கிறாங்க, அதுதான் உண்மை. ஒரு தனி மனிதன் வந்து செல்போன் அவனா வாங்குறான்னு நான் ஒத்துக்க மாட்டேன். வாங்க வைக்கிறாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ தனி மனுஷனும் வாங்கலை, இந்த நாடு வாங்க வைக்குது.
இது அரசு எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? இது தனி மனித சம்பந்தப்பட்ட விஷயம் தானே.
இல்லை சார், இது தனிப்பட்ட மனுஷன் ஃபோனு யூஸ் பண்ணுறானே தவிர யூஸ் பண்ண வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு தான்.
அவன் வந்து பயன்பாட்டுக்கு வந்தப்புறம் அரசு வந்து அது பண்ணி தான் ஆகணுன்ற நிர்பந்தத்துக்கு உள்ளானதுனால தான் அவன் வச்சிருக்கானே தவிர அவன் தனிப்பட்ட முறைக்காக மட்டுமே இப்போ எல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல சார்.
அரசு நிர்பந்தப்படுத்தியிருந்தா கூட வீட்டுல இருக்கவங்க ஒரு போன் அல்லது 2 போன் வச்சுக்கலாம். வீட்டுல இருக்கவங்க எல்லாரையுமே போன் யூஸ் பண்ண சொல்றாங்க.
ஆமாம் சார், யூஸ் பண்ண தான் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் சில கேள்விகள் உங்களை நான் கேட்குறேன், அதுக்கு நீ உங்கள் சைட்லேருந்து பதில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க போகிறீங்க, ஃபோன் நம்பர் தேவையா?
ஆமா,
பாஸ்போர்ட் எடுக்க போகிறீங்க, அங்கே
தேவை.
ரேஷன் கார்டுக்கு,
அங்கேயும் போன் நம்பர் தானே
வாக்காளர் அட்டைக்கு, ஆதார் கார்டுக்கு,
தேவை, அங்கேயும் தான் தேவை.
எல்லா இடத்துலையும் தேவைப்படுதுல்ல. அப்போது தனி மனிதன் தனக்கு தேவைன்னு வாங்குறானோ இல்லையோ, அரசுக்கு நம்பர் கொடுக்கணுன்றதுக்காக அவன் வச்சு யூஸ் பண்ணி தானே ஆகணும்.
அதுதாங்க, ஒரு போனோ அல்லது 2 போனோ வச்சுக்கின்னு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாமே, எதுக்கு இத்தனை போனு? அதுதான் என்னுடைய கேள்வி.
நீங்கள் சொல்கிற மாதிரியே பார்ப்போம் சார். ஒரு வங்கியில் போய் ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுறோம். அதாவது நானே ஓப்பன் பண்ணுறேன். எங்கள் அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, மனைவி, குழந்தை அப்படின்னு ஒரு 6-7 பேர் எங்கள் குடும்பத்தில் இருக்காங்க. போய் வங்கியில் போய் ஆரம்பிக்கிறேன். ஒரு கணக்கு துவங்குவதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நம்பர் கேட்குறாங்க. ஒரே நம்பர் கொடுத்தா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. நீங்கள் சொல்கிற மாதிரி ஓட்டுநர் உரிமை கூட ஒரு 2 ஃபோன் இருக்கலாம், அல்லது பாஸ்போர்ட்டு கூட 2 ஃபோன் நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கலாம், ஆதார் கூட ஒரு வேளை இருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஆனால் வங்கிக்கு நீங்கள் போனீங்கன்னா தனித்தனி நபருக்கு தனித்தனி தொலைபேசி எண் கேட்குறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறீங்க
அதாவது சார், டிரான்சாக்சன், தனி மனிதனுடைய பண பரிவர்த்தனை, இது வந்து மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தனித்தனியே நம்பர்களை கேட்கறாங்க.
சார்? நீங்கள் சொல்கிற மாதிரி என்னுடைய அண்ணனோ அல்லது என்னுடைய தாய் தந்தையரோ அல்லது என் மனைவியோ என் குழந்தையோடைய டிரான்சாக்ஷனை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கு எந்த ஐயமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் முடிவு பண்ணணும், இல்லை இந்த இண்டிவிஜுவலாகவே இருக்கட்டுங்க, நான் தான் ஃபோன் நம்பர் தனியாக எனக்கு அனுப்புங்க மெசேஜ் அப்படின்னு நான் சொல்லணும். அவங்க முடிவு பண்ணி உங்களுக்கு தனித்தனியாக நீங்களே பார்த்துங்கன்னு ஏன் அவங்க சொல்லணும்? அது தேவையில்லையே. நாங்கள் 2 ஃபோன்லேயே எல்லாத்துக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்லலாமே. இதெல்லாம் ஒரு காரணமே தவிர உண்மையான காரணமாக எனக்கு தெரியல.
அதாவது நீங்க சொல்ற மாதிரியே எடுத்துக்கிட்டா கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. ஒரு பயோடாட்டா அனுப்பணும், ஒரு லெட்டர் அனுப்பணும், மற்ற விஷயங்கள் எது அனுப்பணும்னாலும் ஒரு போன் தேவைப்படுது இல்லையா? அதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு தானே இருக்கீங்க அந்த போனை.
அதே தான் இப்போ நீங்களும் சொல்கிறீங்க, ஒரு ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க இல்லைன்னு சொல்கிறீங்க. ஒரு ஃபோன் போதும் தான் நானும் சொல்கிறேன். ஒரு ஃபோன் போதும், அல்லது 2 ஃபோன். என் மனைவியிடம் ஒன்று, நான் வெளியே போகிறேன் அதனால் வீட்டில் ஒரு ஃபோன் இருக்கலாம், அது ரைட்டு. 5 ஃபோனும் ஏன் வேணும்னு நான் இன்னொரு காரணம் சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட. இந்த பேங்க் விஷயம் இல்லாத ஒரு ஆதாரில் நீங்கள் ஒரு நம்பர் கொடுக்குறீங்க சார், ஃபோன் நம்பரு. நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணல, உடனே நான் ஒன்று அந்த நம்பர் உங்ககிட்ட இருக்காது. 3 மாதமோ 2 மாதம் கழித்து அந்த நம்பர் வேறு யாருனா கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்போ அந்த எண் உங்களது கிடையாது. ஆதாரில் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா அந்த எண் உங்ககிட்ட இல்லை, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணணும்னா ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி அந்த நம்பர் போயிடுச்சுன்னா இன்னொரு புது நம்பரை வாங்கி அந்த ஆதார் கார்டோட இணைச்சிட வேண்டியது தானே.
நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க சார், இணைக்க வேண்டியது தானேன்ட்டு. இணைக்கிறதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது. இதில் நீங்கள் சொல்கிற ஒரு விஷயமா யோசிச்சிங்கன்னா, அப்போ நான் ஒரு நம்பர் மெயின்டைன் பண்ணணும், அப்படின்னா இன்னொரு நம்பர் மெயின்டைன் பண்ணணும், அதுவும் இல்லை இன்னொரு நம்பர், ஏதோ ஒரு நம்பர் நான் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அப்போ இந்தியாவில் நான் பிறந்தேன் இருக்கிறேன்னு தெரியறதுக்கு நான் ஒரு நம்பர் மெயின்டைன் பண்ணணும், உயிரோடு இருக்கேன்னு தெரியறதுக்கு ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் ஒரு தொலைபேசின்னு வச்சுருந்தே ஆகணும் ஆதார் கார்டுக்கு. ஏன்னா இன்றைக்கி மேஜராக நீங்கள் பார்த்தீங்கன்னா எது ப்ரூஃப் அப்படின்னு கேட்டால் நீங்கள் பாஸ்போர்ட் காட்டலாம், ஓட்டர் ஐடி காட்டலாம், ரேஷன் கார்டு காட்டலாம், அது மாதிரி இருக்கிற எல்லா காமிச்சாலும் மேஜராக நம்ம எதை காமிப்போம்னா எல்லாருமே ஆதார் கார்டு தான் காமிப்போம். அதுதான் நம்ம வந்து எங்கேனாலும் ப்ரூஃப் கொண்டு போகிறோம். அப்போ அந்த ஆதார் கார்டு தான் நீ உயிரோடு இருக்கிற இந்த நாட்டில் இருக்கன்றதுக்கு உறுதிப்படுத்துறதுக்கான மேஜரான கார்டு. மீதி கார்டும் பயன்படும், அது மேஜரான கார்டு. அது உயிரோடு இருக்குன்னு தெரியறதுக்கு நான் மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணி ஆகணும் சார். ரீசார்ஜ் பண்ணல வச்சுக்கல, அந்த நம்பர் போயிடுச்சுன்னா திருப்பி இன்னொரு நம்பர் வாங்கணும். அப்போ ஏதோ ஒரு தொலைபேசி என்கிட்ட இருந்தாகணும். கரெக்டுங்களா? இதுதான் நம்முடைய நிலைமைன்னு நான் சொல்ல வரேன்.
அதுக்கு என்ன சார் பண்றது? கவர்மெண்ட் ரூல்ஸ்ன்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் அந்த நம்பரை ரீசார்ஜ் பண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணி தானே ஆகணும்.
அப்போது மெயின்டைன் பண்ணணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொல்கிறேன் சார், ஒரு ஃபோனு 5000 ரூபாய், அது ஒரு இன்வெஸ்ட் மாதிரி, இன்கம் வரப்போகிறதில்ல, ஒரு இன்வெஸ்ட் மாதிரி 5000 ரூபாய் கொடுத்து நான் ஃபோன் வாங்கிட்டேன். அப்போது மாதம் ஒரு 300 ரூபாய் ரீசார்ஜ், ரொம்ப அதிகமாக வேணால் ஒரு 300 ரூபாய் ரீசார்ஜ், ஒரு வருஷத்துக்கு 3600 ரூபாய். கரெக்டுங்களா?
ஆமா,
3600 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்கள் இந்த நாட்டு பிரஜை உயிரோடு இருக்கீங்கன்னு தெரியுது. அப்போ 5 பேர் சார், 5 3 5 3, அதாவது நான் 3000 ரூபாய் கணக்கு போடுறேன் சும்மா. 5 3 5 15,000 ரூபாய். நீ சோறு தின்றியோ தின்லையோ, வாடகை கட்டுறியோ, ட்ரெஸ்ஸு போடுறியோ, குழந்தைய படிக்க வைக்கிறியோ இல்லையோ தெரியாது, வருஷத்துக்கு 15,000 ரூபாய் நான் இந்த நாட்டில் இருக்கேன்பா, உயிரோடு தான் நாங்கள் 5 பேர் இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்கு 15,000 ரூபாய் செலவு பண்ணேன் சார். இப்போ தான் நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டீங்க, இலவசம் எதிர்பார்க்குறியா அப்படின்றீங்க. இலவசம் இல்லை சார், இருக்கிறத நான் செலவு பண்ணி தான் நான் இருக்கிறேன்னே காமிக்க வேண்டிய நிலைமையில இருக்கோம்
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் மிஸ்டர் ராமன். உங்களை போன்ற இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள்லாம் அரசுக்கு சொன்னா தானே அரசு பரிசீலனை பண்ணும்.
சார். வந்து உண்மையிலேயே பரிசீலனை பண்ணால் ரொம்ப சந்தோஷம்தான். அரசுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் பார்க்குறாங்க. சும்மா ஒரு ரூமில் இப்போ நம்ம பேசுகிற மாதிரி பேச முடியாது. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட், ஒவ்வொரு விஷயமுமே அதை ப்ராசஸ் பண்ணுறதெல்லாம் கஷ்டம், அது எனக்கும் தெரியும். ஆனால் என்னென்னா அது அதுக்கு ஒரு துறை இருக்குது சார், அது அதுக்கு ஒரு துறை இருக்குது. அந்த துறையை சார்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க ஃபாலோ பண்ணணும்.
அதாவது அந்த துறை மட்டும் பார்த்தா போதும். இது எல்லாமே வந்து மேல்மட்டத்தில் இருக்கிற அமைச்சர்களோ அல்லது பிரதம மந்திரியோ அல்லது முதலமைச்சரோ அப்படிலாம் பார்க்கணும்னு இல்லை. அந்த துறையை சார்ந்த அமைச்சர் இருக்காங்க, அதுக்கு அதிகாரிகள் இருக்காங்க, அது கீழே பணிபுரியறவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லி இதில் வந்து என்ன குளறுபடி ஆகுது, எப்படி சரி பண்ணலாம், இதனால என்ன இடையூறு இருக்கு அப்படின்னு பரிசீலனை பண்ணாவே பாதி பிரச்சனை போயிடும். அதுல எங்க சிக்கல் வருது அப்படின்னா, நடைமுறை சாத்திய பிரச்சனை இவங்க தான் சொல்லணும். இந்த லாஸ்டாக நம்மக்கிட்ட வந்து கனெக்ட் ஆகுறாங்கல்ல, அவங்க தான் ஓ இந்த பிரச்சனை வருது, இனிஷியல் தப்பாக வருது, பேர் தப்பாக வருது, இப்படி போட்டால் இந்த மாதிரி வருது, அப்படி அவங்க சொன்னால் தான் அவங்க அதை பண்ண முடியும். அதனால இது வந்து பெரிய விஷயம்தான், பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ முழுக்க முழுக்க நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒரு விஷயத்த டோட்டலாகவே சொல்லிடுறேன் சார். நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் சேர்த்து சொல்ல போனால், ஒருவர் வங்கியில் துவங்க வேண்டும் என்றால் ஒரு ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கிடணும் மினிமம் நான் சொல்கிறேன். மாதம் ஒரு 300 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணி ஆகணும், கரெக்டுங்களா? அப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு செலவுன்றது அரசு கொடுக்குற மாதிரி இருக்கு, சலுகை இல்லை. நான் சொல்றது ஒரு மனுஷனை நீ இவ்வளவு செலவு பண்றா அப்படின்ற நிர்பந்தத்துக்குள்ள தள்ளுற மாதிரி எனக்கு தெரியுது. நீங்க பல சலுகைகள் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, ஆனா இவங்க கிட்ட பல விஷயங்கள் செய்யுங்கன்னு சொல்றது தான் அதிகமா இருக்கிறத நான் ஃபீல் பண்றேன். அதுவும் பணத்தோட செலவு பண்ணி பண்றது தான் வலிக்குது. இது ஒவ்வொரு மனுஷனுடைய செயல்பாட்டுல ரொம்ப கஷ்டமான விஷயம் சார். உண்மையிலே பரிசீலனை பண்ணி இது செலவில்லாம என்னெல்லாம் பண்ணலாம் அந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது சலுகைகள் கொடுக்குறேன் அப்படின்னு கஷ்டப்படுறதை விட என்னெல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக கொடுக்க முடியும், அவங்களுக்கு வந்து செலவு ஆகாமல் இருக்கும். ஒரு நடுத்தர குடும்பமோ அது கீழே இருக்கிறவங்களோ செலவு ஆகாமல் இருந்தாவே அது மிச்சம் சார். நீங்கள் செலவு கொடுத்து அவங்கள மிச்சப்படுத்த வேண்டாம், அவங்க பண்ணுற செலவு கம்மி பண்ணாவே அவங்களுக்கு மிச்சமாயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கணுன்றதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கு பார்க்க போனால் இப்போது ஆதார் கார்டு ஒரு முக்கியமான இடத்துல தான் இருக்குது, அதை மறுக்கவே முடியாது. அந்த ஆதார் கார்டு வேணும் அப்படின்னா, அந்த ஆதார் கார்டு இருக்கணும்னா என்னெல்லாம் ஈஸியாக கொண்டு வர முடியும், எல்லார் கைக்கும் எப்படி கொண்டு போக முடியும், தொலைபேசி இணைக்கணுமா வேணாவா, அப்போ அந்த தொலைபேசி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் சிஸ்டமேட்டிக்காக போட்டாங்கன்னா வேணா ஒருவேளை இதுக்கு தீர்வு கிடைக்கலாம். உங்களை மாதிரி தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அவங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு விஷயங்களை செஞ்சால் மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு இருக்கும். இல்லைன்னா அவங்க மனசில் எப்பவும் போல பல வலிகள் பல வேதனைகள் இருக்கும். சிலர் சொல்ல முடியுது, சிலர் சொல்ல முடியல. அதுதான் உண்மை. என்னுடைய கருத்தாக தான் நான் பதிவு பண்ணனே தவிர இது முழுக்க முழுக்க எதை சார்ந்தோ அல்லது யாருக்கோ ஃபேவரட்டாவோ அல்லது யாரையோ எதிர்த்தோலாம் நான் சொல்லலை. இது என் மனதில் படுகின்ற ஒரு விஷயம். நீங்கள் கேட்டதுக்காக சொல்லியிருந்தேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்கள் மேலான கருத்துக்களையும் உங்களுடைய மேலான அதாவது வாழ்த்துக்களாக இருந்தாலும் சரி அல்லது தவறுகள் சுட்டி காட்டினாலும் சரி திருத்திக் கொள்வதற்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.
இதை பத்தி ஆழமா உள்ள போய் பார்த்தா நிறைய விஷயங்கள் தெரியும் போல தெரியுது. ஆனா நமக்கு நேரம் பத்தல. அடுத்த நிகழ்ச்சியில உங்ககிட்ட பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.